அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் பொழப்பு தேடி சென்னைக்கு வந்திருந்தேன்.
சரி,
அங்கே வரும்போது ஒரு தொழிற்சாலையில் பணியாற்றும் போது என்னுடைய வலது கையை விபத்தில் மிஷினில் துண்டிக்கப்பட்டது. அதனால் நான் மிகவும் பாதிப்பு அடைந்து, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நான் எதுக்காக கடவுளை இத்தனை நாள் வணங்கினேன், அப்படி கடவுள் இருந்தால் என் கையை இழந்திருப்பேனா அப்படின்னு என்று என் மனம் வேதனைப்பட்டு கடவுளை வணங்காமல் 15 வருடங்களாக நான் ஒரு போக்கிரியாகவே தெரிந்து வந்தேன். தினந்தனும் கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்திருந்தேன். ஆனால் மனைவி மக்கள் எல்லாரும் எனக்கு அமைந்தாலும் நல்ல விதமாக இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட இந்த கொரோனா இடைப்பட்ட காலத்தில் நான் உங்களுடைய யூடியூப் அந்த பார்க்கும்போது அப்போது உன் துன்பத்திற்கு காரணம் நீயே, நீயே கர்ம வினையை நீயே விதித்தது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு நெத்தியில ஆணி அடித்தது போல் பொட்டு என்று அப்படியே சுதாரித்து கொண்டு, என்ன அது இப்படி இருக்குது, இதனால வரலையும் அப்பா மேலே பழிய போட்டோம், அம்மா மேலே பழிய போட்டோம், ஊர் மேலே பழிய போட்டோம், அண்ணன் தம்பி மேலே பழிய போட்டோம், இப்போ காரணம் நீயே தான் உன் துன்பத்திற்கு கர்ம வினையே காரணம் அப்படின்னு சொல்லும்போது என் மனம் துடிச்சு அந்த நேரத்தில் அப்பனை என்றால் நான் யார் என்று என்னை தேட எனக்கு அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை, உங்களுடைய பாதை தேவை என்று நான் உங்களை நாடி 2 உபதேசம் வாங்கி செய்து கொண்டிருக்கிறேன்.
வாங்கியிருக்கிற உபதேசத்தை சரியான முறையில் செய்தீங்கன்னா, மனிதன் ஒவ்வொரு பாவம் பண்ணாத மனிதனை உலகத்தில் பிறக்கவே இல்லை. ஏன்னா பாவம் பண்ணாதவனுக்கு பிறப்பு இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ அறிஞ்சு பாவம் பண்ணியிருப்பான், அறியாமல் பாவம் பண்ணியிருப்பான், அவனுக்கு தான் பிறப்புங்க. அந்த பாவம்ன்றது இல்லாதவனுக்கு இங்கே பிறப்பே கிடையாது. அப்போ நம்ம பிறந்திருக்கிறோம், ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம். அந்த பாவத்தினுடைய விளைவை எதில் அழிக்க முடியும்? வழி எது அதை அழிக்கிறதுக்கு? எனக்கு பிறப்பு வேணாம், நான் பிறந்து என்ன சாதிச்சேன் இந்த உலகத்தில், அதனால் எனக்கு பிறப்பு வேணாம் அப்படின்ற நினைவை உண்டாக்கிக்கணும். அப்போ இது ரெண்டில் இந்த எதில் இந்த பாவத்தை அழிக்க முடியும்? எது வழி? எந்த உலகத்தில் நம்ம பாவம்னு சம்பாதிச்சோமோ, எந்த உலகத்தில் நம்ம பாவத்தை பண்ணமோ அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை பண்ணி தீர்த்துடணும் அத்தை. அப்படின்னா ரெண்டு வழி தான். ஒன்று தர்மம், இன்னொன்று யோகம். இந்த ரெண்டு வழியில் மட்டும்தான் மனிதனுடைய பாவத்தை அழிக்க முடியும். வேற எந்த விதத்தாலையும் அழிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த பாடமே கொடுக்குறோம். ஏன்னா ஒரு வெள்ளம் வந்ததுன்னா, ஒரு பொருள் இருந்ததுன்னா அடிச்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும். ஒரு காற்று வந்ததுன்னா அதை அடிச்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும். ஆனால் நெருப்பு வந்ததுன்னா என்ன பண்ணும்?
இருக்கிறத எதையுமே இல்லாத ஆக்கிட்டு போயிடும்.
இல்லாதமாக்கிடும், இல்லாதாக்கிடும்.
அந்த நெருப்பை கொளுத்துற பாடத்தை தான் உங்களுக்கு கொடுத்துன்னுக்கிறேன் நான். அந்த நெருப்பை கொளுத்துனீங்கன்னா நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் அதில் அழிஞ்சிடும்.
அந்த பாடத்தில் எனக்கு உண்மையை உணர்ந்த சாமி.
ஆமாம்,
அதில் எனக்கு ஆரவாரம் இருந்தது, ரொம்ப துக்கமாக இருந்தது.
அப்போ அந்த மாதிரியான நிலைக்கு அதை போயிடும். இப்போ எல்லாரும் என்ன கேட்குறீங்க, நான் ஏன் பிறந்தேன், கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு. இப்போ நான் கூட அதை தான் கேட்டுக்கினே இருக்கிறேன். எனக்கு விடையே பதில கிடைக்கல ஒன்றும். கடவுள் இருக்கிறாரா இல்லையா தெரியல, நான் ஏன் இப்படி உட்காந்து நல்லா இருக்கட்டும், நாய் கத்துற மாதிரி கத்தின்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறேன்.
அப்போ இது
அதனால இதெல்லாம் அறியாமையில் வர கேள்விகள்.
அப்போ இந்த பாடம்
கடவுளை கும்பிட்டேன், எப்போ கடவுளை கும்பிட்டீங்க? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. யாராவது கடவுளை கும்பிட்டேன், கடவுளை கும்பிட்டேன், கடவுளை கும்பிட்டேன்னு 1000 பேர் பேசுறீங்க.
சும்மா கையெடுத்து வணங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனா யாராவது கடவுளை கும்பிட்டது உண்டா? கடவுள் எப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சது உண்டா?
இல்லை, கல்லை பார்த்து
தெரியாம எப்படி கும்பிட்டீங்க? சிலைகளை தானே கும்பிட்டீங்க.
சரி, கல்லை கும்பிட்டு கையெடுத்து வணங்கிட்டு இல்லை,
அது பேசுச்சா உங்களாண்ட? அது தேவை. அது எப்போ வரைக்கும் தேவை? இளமை பருவத்தில் கடவுள்னா நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள், நம்மளை காப்பாத்துது அப்படின்னு அறிவுரை சொல்றதுக்கு அதுங்களுக்கு தேவை. இப்போ ஒரு 1ஆம் கிளாஸ் ஸ்கூல் படிக்கிறான் ஒரு பையன், அவனுக்கு கடல்ல கப்பல் போகுதுன்னு காட்டணும். எப்படி காட்டுவான்? எப்படி சொல்லுவான்?
படம் வரைக்கும் தான் காட்டும்.
ஒரு அட்டையில் கடலை வரைஞ்சிட்டு அதில் ஒரு கப்பலை வந்து பாரு இப்படி போதணும்.
போதும் காட்டும்.
MBBS படிக்கிறவங்ககிட்ட பார்த்தா போதும், நான் காது மல்லி அடிக்க மாட்டான்.
காது பல்லு அடிவான்.
அந்த மாதிரி இளமையில பக்திக்கு அவசியம். பக்தி இல்லாத ஞானம் கிடையாது.
இருந்ததுனால விரக்தி அதிகமாயிடுச்சு.
ஆனால் அந்த பக்தியை முறையோட இது இல்லையே, இது இல்லையே, இது இல்லையே, பெரியவங்க ஏதோ வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு தேடி தேடி வந்து முடிக்கிறது தான் யோகம்.
யோகம்
எல்லாரும் சொல்லுவாங்க, உன் மனசை நீ அடைக்க முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அடைக்கவே முடியாது, இது எல்லாம் சும்மா தெரியாத பேசினுக்கிற விஷயம். நீ நேரத்துக்கு ஒரு சாமியார்கிட்ட போன, நீ நேரத்துக்கு கோயிலுக்கு போன, உன் மனசை நீ அடைக்க தெரியாதா? இன்னொருத்தர் என்னத்துக்கு தெரியாது. இப்போ உங்கள் அப்பா உட்காந்துங்கிறாரு, உனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குது. உங்கள் அப்பா ஒரு வயசான ஒரு உட்காந்துங்கிறாரு, அவர் சிகரெட் பிடிச்சின்னு உட்காந்துப்பியா?
மரியாதை இல்லை,
அப்போது உன்னை விட உயர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னும் போது உனக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கிறது.
மரியாதை
அப்போ உன்னை விட உயர்ந்தவங்க சொல்கிறாங்கன்னும் போது இதில் உண்மை பொய்யை தேர்ந்தெடுத்து மனசு எடுத்துக்குது. ஆனால் நீ தனித்து இருக்கும்போது அந்த விளக்கம் கிடைக்கல உனக்கு. அதனால இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி விளக்கங்கள் கிடைக்கும்.
கிடைக்குது,
கிடைக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும்.
தெளிவு கிடைக்குது,
அந்த தெளிவு தான் உங்கள் பயணத்துக்கு முடிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கு.
அதை விட்டு போட்டு சும்மா கண்டதை போட்டு குழப்பக்கூடாது.
அதுக்கப்புறம் நான் வந்து கையை இழந்தாலும் மன வலிமையில் ரொம்ப வலிமையாக இருந்ததுனால எல்லா பாதையிலையும் ஜெயிச்சு வந்தேன். ஆனால் இந்த இப்போ தான் உணர்ந்தேன், இந்த பாதை தான் நமக்கு உண்மையான பாதை.
என்ன, அதனால கடவுள் வழிபாட்டில் வந்து உண்மை மட்டும்தான் இருக்கணும்.
உண்மை மட்டும்தான்.
பொய், புரட்டு, ஏமாத்தல், கோல்மால் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதன் ஒவ்வொரு மனிதனும் பாவத்தை பண்ணான்னு சொன்ன இல்லை.
ஆமாம் சாமி,
ஆனால் அந்த பாவத்தை அழிக்கிற இடம் எங்கே எடுத்து அழிக்கிறது? கடவுளாண்ட தான் அழிக்கணும்.
அழிக்கணும்,
ஆனால் கடவுளாண்டே போய் பாவம் பண்ணால் அதை எங்கே எடுத்து அழிக்கிறது?
அழிக்கவே முடியாது. அந்த பாவத்தை பெரும்பாவம் 7 7 ஜென்மத்துக்கும்.
உன் ஜென்மத்துக்கு வருமே அது. அது உணராத காசுக்கும் பணத்துக்கும் பாவத்தை பண்ணி தெரிஞ்சா சரியா?
ஆமாம்,
இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். தெய்வ வழிபாடுன்றது ஏமாத்தத்துக்குன்னு கூட சத்தியத்துக்குன்னு இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அதுதான் தெய்வ வழிபாடு. ஏமாத்தத்துக்கோ காசு பணத்துக்கோ தெய்வ வழிபாடு இருந்ததுன்னா அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம் உலகத்துல.
அப்போ தவறான பாதையில் போயிட்டேன் சாமி.
அவன் மட்டும் போறதில்லை, அவன் சமூகமே போயிடும்.
போயிடும் போயிடும்.
அவன் ஒண்டியோட போகாது, அது அவன் சமூகமே போவோம்.
ஆமாம் சாமி.
உன்னால முடிஞ்சா ஒருத்தனை மாத்திடு, திருத்து. முடியலையா விட்டுட்டு போய்கினே இரு. ஆனா நான் திருத்துறேன்ட்டு ஊரையே கெத்துன்னுக்காத, அது தவறான வழியா போயிடும். அது உன் வம்சத்துக்கே சேர்ந்துடும் அந்த பாவம். இதெல்லாம் சிந்திச்சு நடும். எதுக்கு கடவுளை எதுக்கு கும்பிடணும்? கடவுள் இல்லைன்றவனும் உயிரோட வாழ்ந்துன்னுக்குறான், கடவுள் இருக்குதுன்றவனும் செத்து போறான் குறிப்பிட்ட காலம் வந்த உடனே. இல்லை, இது மனுஷனுடைய இயல்பு.
ஆமாம் சாமி.
ஆனா கடவுளை பற்றியே தெரியாத மிருகங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்குது உலகத்துல. அது எத்த கும்பிட்டு எந்த கடவுள் போய் காப்பாத்துது? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். சும்மா நம்ம ஏதோ போனோம் கடவுள் வழியில போனோங்கன்றது இல்லை. 400 வருஷம் வாழுது ஆமை, அது எந்த கடவுளை கும்பிட்டுட்டு வாழ்ந்துன்னுக்குது?
ஆமாம்,
அப்போ கடவுள்ன்றது எதுன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இது புரியாததான் கோயில் கோயிலா சுத்தி போட்டு நான் ஊர்பட்ட கடவுளை கும்பிட்டேங்க அப்படின்றது டூரிஸ்ட் மாதிரி சுத்திட்டு.
கும்பிட்டாங்க. ஆமாம், அதே தான் சாமி, அதே தான்.
மனிதனுக்கு கடவுள்ன்றது உலகத்துல உள்ள ஜீவராசிக்கு ஆகாரம் தான் கடவுள். ஆகாரம்னு ஒண்ணு இல்லைன்னா எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது.
ஒரு புல்லு வளர்னா கூட தண்ணி வேணும். புல்லுக்கு ஆகாரம் தண்ணி தான்
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம்
இல்லையா? காட்டுல வாழற மிருகத்துங்களுக்கு இன்னொரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடணும். அது நான் கடவுளை கொடுப்பாருன்னு உட்காந்துக்குமா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி மனுஷன் சாப்பிடாம 2 பேரை 2 ரூம்ல போட்டு பூட்டிட்டு கடவுள் காப்பாற்ற வரங்கன்னுட்டு ஒருத்தனை சோறு போட்ட சும்மா குறை இல்லை, நான் கடவுளே கிடையாதுங்க, சாப்பாடு தாங்க கடவுள்னு ஒருத்தனை கூடு 10 நாள் இப்போ தோண்டினா கடவுள் இருக்குதுன்னு செத்து போயிருப்பான்.
இறந்துருவோம். உண்மை சாமி, உண்மை சாமி. தன்னை அறிய
அப்போ உயிரினத்தை இந்த குழந்தை ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, கடவுள் தெரியுமா அதுக்கு? நான் பேசுறது என்னமா நாத்திக மாறி இருக்கும். நாத்திக இல்லை, சிந்திச்சு பாருங்கன்றேன். ஒரு குழந்தை பிறக்குது ஒரு தாய் தகப்பனுக்கு, அந்த குழந்தைக்கு 5 வயசு வரையும் கடவுளே தெரியல, ஆனா வாழுது.
வாழுது.
எப்படி வாழுது? பிறந்த உடனே தாய்ப்பால் கேட்குது, அதுக்கப்புறமா ஒரு பிஸ்கெட் கேட்குது, அதுக்கப்புறம் ஒரு இட்லி கேட்குது, அதுக்கப்புறம் ஒரு சாதம் கேட்குது.
ஆமாம் சாமி. சாதம்
இதையெல்லாம் கொடுத்தா தான் அது வளரும்.
வளரும்.
கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு போட்டு வச்சு என்ன காப்பாற்ற மாட்டார். அப்போ கடவுள்ன்றதே உனக்கு ஆகாரத்தில் தான் இருக்கிறான் கடவுள்.
உங்கள் அறிவுரை தான் வலிமை சாமி எனக்கு. அதை நினச்சி தான்.
அந்த ஆகாரத்திலிருந்து தான் அந்த உலகத்தை இயக்கிக்கின்னுக்கிறான். இதை உணராத ஏமாத்தின்னுக்கிறான்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறிந்து தன்னை கெடுகின்றான். தன்னை அறிந்தவனுக்கு அது தன்னை அறியால் அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானேன்னு என்னையே நானே
தானே தன்னை அர்ச்சிக்கணும். அதான் கடவுள் வழிபாடு.
கடவுள் வழிபாடு சாமி.
ஊரெல்லாம் போய் சுற்றி நான் அர்ச்சனை பண்ணுறேன்றது கடவுள் வழிபாடு இல்லை.
சாமி.
அதனால தான் திருமூலர் சொல்கிறாரு, உனக்கு கடவுள் யாரா உலகத்துல? குரு தாண்டா கடவுள். கடவுளினுடைய உருவத்தில் தாண்டா குரு வந்துக்கிறான். எந்த குருவை நீ கடவுளாக ஏற்றுக்கிறியோ அந்த உன் மனசு தாண்டா கடவுளை காட்டிட்டோம் அப்படின்றான்.
கடவுளே குருவா நீங்கள் தான் சாமி வாழ்க்கையில் இருந்துட்டு ஆமாம் சார்.
அதை தான் அதை திருமூலர் 200 பாடலில் சொல்கிறார்.
ஆமாம் சாமி.
அது மாதிரி அந்த நம்பிக்கை குரு காட்டினாரு போகணும்.
நம்பிக்கை. ஆமாம் சாமி.
ஒரு அம்மா ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக சொல்லுவார். ஒரு சாமியாருக்கு டெய்லி பால் எடுத்துன்னு போகணும். ஒரு ஊர்லேருந்து இடையில ஆறு, அந்த ஆற்றை கடந்து போய் பால் கொடுக்கணும். அப்போ டெய்லி இந்த அம்மா போய் பால் கொடுக்குறாங்க. சாமியார் உட்காந்துங்கிறாரு, ஆற்றுல தண்ணி போகுது. இந்த அம்மா ஆற்றுல இறங்கி போய் பால் கொடுத்தாங்க. அவர் சாமியார் கேட்குறாரு, எப்படிம்மா வந்தேன்னா? ஆற்றுல வந்தேங்க, தண்ணி போகுது, நான் மேலேயே வந்துட்டேன் அப்படின்றாங்க. அது எப்படி மேலேயே வந்திருக்க முடியும், அந்த ஆற்றுல போனால் முழுகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வந்தார்.
ஆமாம் சாமி.
சரி நானும் வரேன் பார்க்கலான்ட்டு வந்துட்டு அந்த அம்மா திரும்பி வரும்போது தண்ணி மேலேயே நடந்து வந்தாங்க. சாமியார் காலை வச்சார், உள்ளே போட்டார்.
ஐயோ,
சாமியார் செத்து போட்டார்.
அதிசயமா இருக்கு.
தண்ணி மேலே நடக்கலான்னு சொன்ன சாமியார் செத்து போயிட்டாரு. தண்ணி மேலே நடக்கலான்னு கேட்ட பொம்பளை நடந்து போயிடுச்சு தண்ணி மேலே. காரணம் என்ன?
மன வலிமை, வலிமை.
மன நம்பிக்கை. குரு சொன்னார் அது உண்மையா இருக்குன்ற நம்பிக்கை.
சொன்னார், உண்மை.
அவருக்கு இதெல்லாம் பொய்யாச்சுன்னு நினைக்கும் போது செத்து போட்டார்.
நினப்பு செத்துட்டார் சாமி.
இந்த நம்பிக்கையை தான் மனுஷனை வாழ வச்சுன்னு இருக்கும்.
வாழ நம்பிக்கை சாமி. இன்னும் ஒரு சிறு சந்தேகம் சாமி. இந்த ஒரு கையில் குடும்பத்தை பிடி, ஒரு கையில் ஆன்மீகத்தை பிடி அப்படின்னு சொன்னீங்க. என் மனைவி என்கிட்ட கேட்டா எனக்கே கூட யோசிக்கல, நீங்கள் ஒரு கை தானே வச்சிருக்கிறீங்க, இரு கையால் நீங்கள் எப்படி குடும்பத்தையும் கடவுளையும் எப்படி பிடிக்க போறீங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு
ஒரு கை இருக்குதுன்னு உங்களுக்கு எது சொல்லிச்சு?
மனம் சொல்லிச்சு.
மனம் தானே சொல்லிச்சு.
மனம்தான் சொல்லிச்சு.
அந்த மனம் ரெண்டு கை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஒரு கையில் ஒரு 1000 ரூபாய் எடுக்க முடியும், இன்னொரு கையில் ஒரு 1000 ரூபாய் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும், எடுக்க முடியும்,
ஆனால் ஒரு கை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ரெண்டு கையிலே 2000 எடுப்பான்
எடுப்பான் சாமி. ஆமாம் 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 சாமி.
இல்லையா? அது அவனுடைய மன வலிமை தான்.
மன வயசு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். உனக்கு.